யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி விவேகானந்த ராஜா பத்தொன்பது வாக்குகளை பெற்று முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ் மாநகர சபை நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட சபையாகும். இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பனிரெண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனங்களையும் பெற்றுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு விவேகானந்தராஜா மதிவதனியின் பெயரையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீகிருஷ்ணாவின் பெயரையும் பரிந்துரைத்தனர். முதல்வர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. அதன்போது தமிழரசு கட்சி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட மதிவதனி விவேகானந்த ராஜாவிற்கு வாக்களித்தனர். அதன் மூலம் பத்தொன்பது வாக்குகளை பெற்று முதல்வராக தெரிவானார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தியினர் நடுநிலை வகித்தவை குறிப்பிடத்தக்கதாகும். துணை முதல்வராக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் எம்மானுவேல் தயாளன் தெரிவாகியுள்ளார்.